Hello hi, welcome to Kokila's Kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி சூப்பரான மாஸ்டர் சொல்லிக்கொடுத்த கல்யாண வீட்டு கருணைக்கிழங்கு தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து கருணைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதை சட்டி கருணைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து இதை சேனக்கிழங்குன்னு சில பேர் சொல்லுவாங்க. ஸோ பேரில் கன்ஃபியூஷன் வேண்டாம். ஸோ கருணைக்கிழங்குனே வச்சுக்கலாம். இப்போ வந்துட்டு இதில் இருக்கிற தோல் எல்லாம் நம்ம எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வாங்கிட்டு வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து உடனே செய்யக்கூடாது. அதை நீங்கள் கட் பண்ணி வாங்கிட்டு வந்து ஒரு ஒரு வாரம் கிட்ட அப்படியே விட்டுடணும். அடுத்த வாரம் தான் எடுத்து செய்யணும். இப்போ நான் குட்டி குட்டி ஸ்கொயராக கட் பண்ணி அதை வந்து நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ குக்கரில் இந்த கட் பண்ண கருணைக்கிழங்கெல்லாம் போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூள் போட்டு ரெண்டு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். ஜாஸ்தி விட வேண்டாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இதை சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. இப்போ மூடி போட்டுடலாம். போட்டுட்டு ரெண்டே விசில், அதுக்கு மேலே வேண்டாம். இப்போது நம்ம வந்துட்டு காய் வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு, ஸ்டீம் எல்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. நான் அதில் இருக்க தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு இப்போ காயை மட்டும் ஃபேனில் ஆற வச்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா இது வந்து ஆறிடுச்சு. அதே மாதிரி தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ வந்து அடுப்பில் வாணல் வச்சுட்டு இது பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு இந்த காயை வந்து நம்ம நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இது வந்து தெறிக்காது, அதனால் பயப்படலாம் தேவை கிடையாது. தண்ணி மட்டும் இல்லாமல் பார்த்துக்கணும், அவ்வளோதான். இப்போ இதை வந்து நல்லா நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இதை இப்படியே பொரிச்சு எடுத்துட்டு கொஞ்சமாக உப்பு காரம் போட்டு அப்படியே நல்லா ஒரு குலுக்க குலுக்கிட்டு அப்படியே சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும் இதுவும். இப்போ நம்ம தொக்கு செய்ய போகிறதுனால அதெல்லாம் ட்ரை பண்ண வேண்டாம். ஃபஸ்ட்டு நம்ம போய்ட்டு தொக்கு செய்கிறதுக்கு தக்காளி வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயம் வந்து நல்லா நீள நீளமாக கட் பண்ணிக்கலாம். இப்போ அதே வாணலில் கொஞ்சமாக அதே எண்ணெயே நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இப்போ ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக சோம்பு வெங்காயம் போட்டு ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிக்கலாம். சோம்பு பொரிஞ்சதும் அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்க பெரிய வெங்காயம், நான் வந்து ஒரு ஒன்றரை வெங்காயம் வந்து வெட்டி வச்சுருக்கேன். ஸோ அந்த வெங்காயத்தை தான் இப்போ சேர்த்துக்க போகிறேன். தக்காளி வந்து ஒரு ஒரு தக்காளி, ஒன்றரை வெங்காயம் ஒரு தக்காளி. இந்த இப்போ நான் எடுத்திருக்க காய்க்கு அது வந்து போதும். இப்போது நம்ம போட்ட சோம்பு வந்து நல்லா பொரிஞ்சிடுச்சு. இது பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் இப்போது நல்லா வதக்கி விடலாம். நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம அடுத்தடுத்து எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கணும். இது கூட உங்ககிட்ட ரெண்டு மூணு பச்சை மிளகாய் இருந்தால் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் கொஞ்சம் பழுத்துடுச்சு, வேற ஒன்றும் கிடையாது. இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போது ஒரு ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் நான் இது கூட சேர்க்க போகிறேன். இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு பச்சை வாசனை இல்லாமல் அதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும்.
ஏற்கனவே நம்ம வந்து காயில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறோம். இப்போ இந்த மசாலாவுக்கு கொஞ்சம் உப்பு தேவைப்படும் இல்லையா? இப்போ இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் ஆட் பண்ணுறோம் இல்லையா, அந்த கிரேவிக்கு ஒரு உப்பு தேவைப்படும். அதுதான் நான் இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். இதை சேர்த்து நல்லா வதக்கும் பொழுது வெங்காயம் வந்து நல்லா சாஃப்ட் ஆகிடும். இப்போ அதுக்கப்புறம் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை தான் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்து வந்து நம்ம வெட்டி வச்சுருக்க தக்காளி தான் இதில் சேர்த்துக்கணும். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கல்யாணத்துலலாம் வைப்பாங்க இந்த கருணைக்கிழங்கு தொக்கு. இப்போ பாருங்கள், அடுத்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு அடுத்து நான் வந்து மசாலா தான் ஆட் பண்ண போகிறேன். ஒன்றும் கிடையாது, தனியாத்தூள், மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள் இதுதான் சேர்க்க போகிறேன், வேறு எதுவும் கிடையாது. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவு தனியாத்தூள் சேர்த்துட்டோம்னா கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், அடுத்து ஒரு ஸ்பூன் அளவு சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அடுத்து ஒரு தேங்காய் பேஸ்ட்டு தான் அரைக்க போகிறோம். தேங்காய் கொஞ்சமாக எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் இது கூட நான் வந்து கொஞ்சமாக கசகசா ரெண்டு முந்திரி சேர்த்துருக்கேன். அதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு இந்த கிரேவியோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு நம்ம பொரித்து வச்சுருக்கோம் இல்லையா இந்த கருணைக்கிழங்கு, அதையும் இது கூடவே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இது இப்போ நல்லா ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சம் மல்லித்தழை இருந்ததுன்னா அதை கட் பண்ணி இது கூட அப்படியே சேர்த்து இறக்குனோம்னா சூப்பரான நம்மளோட கல்யாண வீட்டு கருணைக்கிழங்கு தொக்கு ரெடி ஆகிடும். இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் காய் வாங்கிட்டு உடனே செஞ்சிங்கன்னா அதில் வந்து அந்த நமைச்சல் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து உடனே செய்யக்கூடாது, ஒரு வாரமாவது வச்சுருந்து செஞ்சிடணும். இப்போது சுட சுட சூப்பராக நம்மளோட கல்யாண வீட்டு கருணைக்கிழங்கு தொக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.